நிலைவாசல் கதவு இந்த மரங்களில் செய்தால் யோகம்தான். ஒருபோதும் இந்த திசையில் நிலைவாசல் கதவு இருக்கக்கூடாது. வீட்டின் நிலைவாசல் என்பது அன்றாடம் நாம் பயன்படுத்தும் முக்கியமான ஒரு இடமாகும். Vastu சாஸ்திரத்தின்படி நிலைவாசல் கதவின் அமைப்பு, அதன் திசை, உருவம் மற்றும் பயன்படுத்தப்படும் மரப்பொருட்கள் வரை அனைத்தும் வீட்டின் நலனை தீர்மானிக்கக்கூடியவை. அதனால்தான் வாசலில் எதிர்மறை சக்திகள் சேராமல் நன்மை தரும் வகையில் அமைக்க வேண்டும். நிலைவாசல் கதவுக்கு சிறந்த மரங்கள். வீட்டின் நிலைவாசல் கதவு எந்த மரத்தால் செய்யப்பட்டிருக்க வேண்டும்? வலுவான, நீடித்த தன்மை கொண்ட சக்தி வாய்ந்த மரங்களை பயன்படுத்துவது சிறந்ததாக இருக்கும். கீழே குறிப்பிட்டிருக்கும் மரங்கள் நிலைவாசல் கதவிற்கு உகந்தவை. தேக்கு மரம் மிக நீடித்த தன்மை கொண்டது, சகல வலிமைகளையும் உறுதியாக வைத்திருக்கக்கூடியது. வேம்பு மரம் நோய்கள் வராமல் தடுக்கும் சக்தி கொண்டது, சகல தீய ஆற்றல்களையும் அகற்றும் தன்மை. ரோஸ்வுட் மரம் புகழ், செல்வம், செழிப்பு தரக்கூடியதாகவும் நல்ல சக்தியை ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்கிறது. சந்தன மரம் ஆன்மீக சக்தி அதிகம், நேர்மறை சக்தியை அதிகரிக்கும், சூழ்நிலையை சுத்தமாக வைத்திருக்கும். எந்த மரங்களை பயன்படுத்தக்கூடாது? பல்பட்டை மரங்கள், அதிக ஈரப்பதம் உள்ள மரங்கள், வலுவற்ற மரங்கள், தேய்மானம் ஏற்படும் மரங்கள். நிலைவாசல் கதவை எந்த திசையில் வைக்க வேண்டும்? வீட்டின் நிலைவாசல் எந்த திசையில் இருக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியமானது. வடக்கு வாசல் செல்வ வளம் பெருகும். கிழக்கு வாசல் ஆரோக்கியம், கல்வி, வளர்ச்சி, நல்ல நேர்மறை சக்திகள். மேற்கு வாசல் தொழிலில் முன்னேற்றம், நல்ல ஆதாயம், வெளிநாட்டு தொடர்புகள். தெற்கு வாசல் பெரும்பாலும் பரிந்துரைக்கப்படாது. ஆனால் சரியான Vastu பரிகாரங்களை செய்தால் சிறப்பாக இருக்கும். தவிர்க்க வேண்டிய வாசல் திசைகள்: தெற்கு கிழக்கு வாசல் குடும்பத்தினருக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். தெற்கு மேற்கு வாசல் வீட்டு சந்தோஷம் குறையும், மன அழுத்தம் அதிகரிக்கும். நிலைவாசல் கதவை வைக்கும் போது கவனிக்க வேண்டியவை: நிலைவாசல் கதவு ஒரு நேர்த்தியான முறையில் அமைக்கப்பட வேண்டும். கதவின் மேல் பகுதியில் விழுந்துவிடும் தோற்றம் இருக்கக்கூடாது. கதவின் இருபுறமும் ஒரு கோணத்திலும் ஈர்ப்பு இருக்கக்கூடாது. கதவின் நிறம்: நிலைவாசல் கதவிற்கு கிரீம், மஞ்சள், பழுப்பு, செந்நிறம் போன்ற வெப்பமான நிறங்கள் நல்லதாக இருக்கும். வாசல் மீது விலகுபடுத்தும் எதையும் வைக்கக்கூடாது. உதாரணமாக சொல்ல போனால் உடைந்த பொருட்கள், பழைய வாசல்கள், வாசல் வழியாக வளர்ந்த மரக்கிளைகள், மயில் இறகு போன்றவை இருக்கக்கூடாது. நிலைவாசல் கதவுக்கு பூஜை செய்ய வேண்டுமா? ஆமா. நிலைவாசல் கதவு என்பது ஒரு முக்கியமான நுழைவாயில். அதனால் இது தினமும் ஆன்மீக சக்தியை ஈர்க்கும் வகையில் பராமரிக்க வேண்டும். நிலைவாசல் பூஜை செய்ய வேண்டிய சிறப்பான முறைகள்: கதவிற்கு கோலம் போடுதல், தினமும் பூஜைக்கு முன்னால் கோலமிடலாம். விளக்கேற்றுதல், ஒவ்வொரு நாளும் காலை மாலை நேரங்களில் விளக்கு எரிக்கலாம். தூபம் காட்டுதல், நல்ல வாசனை கொடுக்கப்படும் தூபம் மற்றும் வாசனை பொருட்களை பயன்படுத்தலாம். துளசி, மஞ்சள், சந்தனம் பூசுதல், இது கதவை தூய்மையாக வைத்திருக்கும். நிலைவாசல் மீது தொங்கும் பூச்செண்டை, கந்தசஷ்டி கவசம் போன்றவற்றை வைத்தல். நிலைவாசலில் குளியல் செய்யும் நீர், குப்பை, அழுக்கு தேங்கவிடக்கூடாது. தினமும் வாசலில் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. நிலைவாசல் கதவிற்கு பரிகாரங்கள் மற்றும் சிறப்பு முறைகள். நிலைவாசலில் தீய சக்திகள் வராமல் இருக்க கதவுக்கு மேல் சிவன், விநாயகர், லக்ஷ்மி, குபேரன் ஸ்லோகங்கள் எழுதலாம்.
வீட்டில் பண கஷ்டம் தவிர்க்க வாசல் அருகே வயல் செடி அல்லது துளசி செடி வைத்தல் நல்லது. வீட்டிற்கு நல்ல சக்திகள் வர துளசி தரை, கோதுமை மாவு கோலம், மஞ்சள் பாகுபலி வாசல் மீது பூசலாம். வீட்டில் அமைதி நிலவ நிலைவாசலில் மகாலட்சுமி உருவம் இருக்கும் வாத்து அல்லது விளக்குகள் வைத்து வழிபடலாம். வாசலில் செய்யக்கூடாத தவறுகள்: கதவு எப்போதும் குறுக்கே உடைந்திருக்க கூடாது. வாசலில் தடுப்பு பொருட்கள் வைக்கக்கூடாது. வாசல் அருகே சேறு, கழிவு நீர், குப்பை கழிவு போன்றவை இருக்கக்கூடாது. கதவின் மேல்புறம் இடிபட்ட நிலையில் இருக்கக்கூடாது. வாசலில் கருமை நிறமோ முழுவதுமாக அசைவற்ற கதவோ இருக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் நிலைவாசல் அமைப்பது தொடர்பாக மேலும் தகவல்கள் தேவைப்பட்டால் கூறுங்கள். இதனை செயல்படுத்தி உங்கள் வீட்டின் நல்ல வளம், ஆரோக்கியம், செழிப்பு அடையுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.